வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஃப்ரீ ஃபயரின் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் தலைவரான தமிழனை நேற்றைய லைவில் அசிங்கப்படுத்திய ஏ கே அருளை கண்டித்து இன்று ஃப்ரீ ஃபயரில் உள்ள மில்லில் போராட்டம் நடைபெறுகின்றன. இந்த போராட்டத்தில் அந்த சங்கத்தின் தலைவரான தமிழனும் துணைத் தலைவரான நோபிட்டாவும் இணைந்து இருக்கின்றனர். வாருங்கள், நேற்றைய லைவில் என்ன நடந்தது என்று அந்த யூடியூப் சேனலின் டைரக்டரான எஃப் எஃப் யுவனிடம் கேட்கலாம். ஹலோ, சொல்லுங்க சார்.
சார், நேற்று லைவ்ல சும்மா இருந்தா பரவாயில்ல, காமெடி பண்றன்ற பேர்ல கோவப்படுத்துறாங்க. அதனால தான் நாங்க அப்படி பேசுறோம். இதுக்கு முழுக்க நாங்க காரணம் இல்லை. இது எல்லாமே அவங்க செஞ்ச ஒரு ப்ரிப்பேர்டு பிளான் தான் நாங்க சொல்லுவோம். அவங்க அவங்க என்ன வேணா பண்ணட்டும் சார், எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
அமைதியாக போய்க் கொண்டிருந்த போராட்டம் இப்போது தீக்களமாக மாறி ஃப்ரீ ஃபயர் உள்ள அனைத்து வண்டிகளும் பற்றி எரிகின்றன. அந்த சங்கத்தின் முக்கிய மகளிர் தலைவியான வினோய் எஃப் எஃப் இடம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பேச இருக்கின்றோம்.
இந்த சங்கத்தோட மகளிர் தலைவியான வினய் எஃப்எஃப் நம்ம பக்கத்துல தான் இருக்காங்க, வாங்க பேசலாம்.
சார், இந்த போராட்டம் நிக்க போறதில்ல, இனிமேதான் தொடர போகுது. இதுக்கு மேல நான் எதுவுமே சொல்ல விரும்பல. நன்றி, வணக்கம்.